வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு பயங்கர வரலாறு காணாத வீழ்ச்சியில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காணப்படுகிறது. வெள்ளியோட விலை இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியா வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் இன்று ஒரு கிராம் முந்நூற்றி இருபதாக காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலையானது ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற விலை ஒரு கிராம் முந்நூற்றி இருபதாம், பத்து கிராம் மூன்றாயிரத்தி இரநூறாம், ஒரு கிலோ மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது இன்று வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியம் இருந்தாலும் கடந்த இரண்டே நாட்களில் பதினாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்தாம், கால் பவுனோட விலை முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற மிக பயங்கரமான வீழ்ச்சி பாதையில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது இன்று வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர வீழ்ச்சியில் தான் இருக்குது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் நம்மளுக்கு பதினைந்தாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாகவும் கால் பவுன் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுற விலை சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புவிசார் அரசியல் நிலைமையில இப்போ மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாற்றத்தின் காரணமாக நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரியும் வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக காணப்படுது.